இருக்கிற தமிழகத்தின் தன்னிகர் இல்லா தலைவர், இந்திய நாடே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தங்க தலைவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பெயரோடு ஆட்சியை தொடங்கவிருக்கிற தலைவர், திராவிட மாடல் நாயகர் எங்களுடைய தங்க தளபதியார் அவர்களை வணங்கி சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி கழகம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தின் தலைவர், மேற்கு பகுதி கழகத்தை எப்படி சீரோடும் சிறப்போடும் செயலாற்றி தலைமையிடம் நல்ல மதிப்பை பெற வேண்டுமோ அந்த மதிப்பை முழுமையாக பெற்றிருக்கிற என் ஆருயிர் அண்ணன் வைமா அருள்தாசன் அவர்களே, இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கி இங்கே சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், இன்றைக்கு நான் ஒரு ஒரு டிபேட்டை முடிச்சுட்டு தான் இங்க வந்தேன். அங்கே நெறியாளர் கேட்டார். நான் நெறியாளரிடம் சொன்னேன், நான் சீக்கிரம் முடிங்க, உக்காந்து இருக்கீங்க, நான் வந்து டிபேட் முடிச்சுட்டு நான் வந்து திருவொற்றியூருக்கு போனோம். எங்க சொன்னீங்க? திருவொற்றியூரான. பக்கத்துல பாஜக கார் உக்காந்துருந்தாரு. திருவொற்றியூரா? திருவொற்றியூரும் மாதவரமும் எங்களுக்கு கொஞ்சம் வீக்கா இருக்கு அப்படி என்று பாஜக சங்கிகளே சொல்கின்ற அளவுக்கு திருவொற்றியூரும் மாதவரம் தொகுதியும் உதயசூரியனுக்கு பின்னால் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த மாவட்ட கழகத்தின் செயலாளராக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிற அண்ணன் மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்களே, சில கட்சிகளில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் இன்றைக்கு வேறு கட்சிக்கு செல்கிறார்கள். வயதானவுடன் வேறு கட்சியில் இடமளிக்கிறோம் என்று சொல்லி அந்த கட்சிக்கு தாவார்கள். ஆனால் கொண்ட கொள்கையிலே என் உயிர் போகின்ற வரையிலே கருப்பு சட்டையோடு இந்த சுபவீர பாண்டியன் என்னும் நான் இருப்பேன் என்று முழங்கி வருகிற என்னுடைய ஆருயிர் ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களே, அண்ணன் திமு தனியரசு அவர்களே, இங்கே வீற்றிருக்கிற திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர், தி.மு.க இன்று செய்ததை நீங்கள் பேசிவிடுங்கள். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மீன் மார்க்கெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த மீன் மார்க்கெட்டிற்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று இங்கே முழங்கிவிட்டு சென்றிருக்கிற என் ஆருயிர் அண்ணன் அண்ணன் கே பி சங்கர் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பேர் படிச்சதுக்கே நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஆறு நிமிடத்தில் என்னுடைய உரையை நான் முடிக்க வேண்டும் என்ற ஒரு காலகட்டத்தில் சிறைவாசத்திற்கும் திமுகவிற்கும் என்ன சம்பந்தம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு திருச்சி சிறையிலே தலைவர் கலைஞர் அவர்கள் அடைக்கப்பட்டிருந்த போது ஒரு செய்தி வருகிறது, மகன் பிறந்திருக்கிறார், கை குழந்தையாக கொண்டு வருகிறார்கள். அன்றைக்கு அவரிடம் காட்டப்பட்ட குழந்தை இன்றைய முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தலைவர் தளபதி அவர்கள் மிசா சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த போது செய்தி வருகிறது, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறார், அந்த குழந்தையின் பெயர் உதயநிதி ஸ்டாலின் என்று அந்த சிறைக்கு கொண்டு போகிறார்கள். அந்த சிறைக்கு கொண்டு போன குழந்தைக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் எத்தனோ எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. எந்த கட்சியிலும் இன்று நான் தெம்போடு சொல்லுகிறேன், திராணியோடு சொல்லுகிறேன், எந்த ஒரு மாநில கட்சிகளும் எந்த ஒரு தேசிய கட்சிகளுக்கும் இல்லாத ஒன்று திமுகவில் இருக்கிறது. ஒரு அணி, இளைஞர் அணி என்ற ஒரு அணி இந்தியாவிலே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த அணி இன்றைக்கு பெற்றிருக்கிற உயரம் மாநில அளவிலே, மாவட்ட அளவிலே, ஒன்றிய, பேரூர், நகரம் என்று இன்றைக்கு பாகம் முதற்கொண்டு இளைஞர் அணியை நியமித்து காண்பித்திருக்கிற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தின் செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள் விழா எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திட்ட இன்றைக்கு திட்டத்தை எல்லாம் இருட்டடிப்பு செய்ய பார்க்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போராட்டம் பண்ணாங்க, தூய்மை பணியாளர்களுக்கு எதிரான கட்சி திமுக, தூய்மை பணியாளர்களை வஞ்சிக்கிற கட்சி திமுக, திராவிட மாடல் ஆட்சி என்று. நான் பொது மேடையில் தான் நிற்கிறேன், பொது மேடையிலே நான் பொய் சொல்வதற்கு வரவில்லை. இன்றைக்கு தூய்மை பணியாளர்களுக்கு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டமான மூன்று வேளை உணவையும் வழங்கியிருக்கிற ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஒரு ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இதை மறுக்க முடியுமா? நாங்க திமுக காரங்க இங்க கொள்கையை பேசுறோம், திட்டங்களை பேசுறோம். இதே மாதிரி அதிமுக இந்த பகுதிகளிலே கூட்டம் போடுவார்கள். கூட்டம் போட்டா தனி மனித தாக்குதல். ஒருத்தர் வந்து பேசுவாரு, வந்துட்டு இங்க இவர் அப்படி பண்றாரு, இங்க அது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு ஒரு குப்பை கொட்டி கொண்டு அந்த குப்பையை கூட தூர்வார முடியாத நிலையிலும் அங்கே தூர்வாரி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பதை எதிர்க்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அது மட்டுமா, என்ன செய்தது திமுக? இன்றைக்கு முதலீடுகளிலே முதலீடுகளை எங்கே ஈர்த்தார்கள் திமுக என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன், இன்றைக்கு பதினேழு முதலீட்டாளர்கள் மாநாட்டை நடத்தி ஆயிரத்தி பதினாறு ஒப்பந்தத்தை போட்டு பதினோரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு கோடியை நான்கரை ஆண்டுகளில் கொண்டு வந்த ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
இன்றைக்கு ஒண்ணுத்த கையில எடுத்திருக்காங்க. என்னன்னா திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துல ஒரு இடத்துல தான் விளக்கு ஏத்தணுமா? இதை பற்றி நிறைய பேர் பேசினார்கள். இருந்தாலும் என்னுடைய சிந்தனைக்கு வந்ததை நான் பேசலாம் என்று நினைக்கிறேன். ஏன் இவங்க டிசம்பர் மாசம் வந்தா திருப்பரங்குன்றத்தை இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறாங்க நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்க எல்லாம் விழிப்பா இருக்கணும். டிசம்பர் ஆறு முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. பாஜகவின் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அத்வானி உட்பட நாற்பத்தி எட்டு பேர் மீது வழக்குகள் பாய்ந்தன. அன்றைக்கு இதற்கு முழு காரணம் பாஜக தான் என்று அங்கே பாஜக முதல்வர் அந்த பதவியை ராஜினாமா செய்து விட்டு சென்றார். உலகம் முழுக்க இது பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதே நாள்ல எப்படி டிசம்பர் ஆறுல பாபர் மசூதி இடிக்கப்பட்டதோ அதே நாள்ல எப்படியாவது நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று துடித்தார்கள், பார்த்தார்கள். விளக்கு அங்கே ஏற்ற வேண்டும் என்று ராம ரவிக்குமார் தான் அங்கே போய் விளக்கை ஏற்றணும்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி உத்தரவு போடுகிறார். நான் அந்த நான் அந்த நீதிபதியை விமர்சிக்க தயங்கவில்லை. இன்றைக்கு நெறியா இன்றைக்கு நெறியாளர் சொன்னார், நான் பேசும்போது நீங்கள் பேசுவது கண்டெம்ப்ட் ஆஃப் the court, நீங்கள் நீதிபதியை விமர்சிக்கிறீர்கள் என்று சொன்னார். திமுகவின் திமுக விவாதத்தில் கலந்து கொண்டு, திமுகவில் மேடையில் கலந்து கொண்டு என் மீது வழக்குகள் பாய்ந்தாலும் நான் சந்திக்க தயார். ஏனென்றால் நான் தலைவர் தளபதி அவர்களால் வளர்க்கப்பட்டவன். அண்ணன் உதயநிதி அவர்களின் பிறந்த நாளில் பேசி வழக்கு பெற்றால் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை என்று நான் சொல்லிவிட்டு வந்தேன். இன்றைக்கு அந்த நீதிபதி ஒரு ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறார். எச்சலையில பிராமணர்கள் சாப்பிடுவார்கள், அதிலே நீங்கள் உருளலாம் என்று ஒரு தீர்ப்பை அளித்தவர் தான் அந்த நீதிபதி. இன்றைக்கு அந்த நீதிபதிக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஏன் இவர்கள் இப்படி செயல்படுகிறார்கள் என்பதை மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதே திருவொற்றியூர்ல அதிமுக